அன்பே சிவஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நாளைக்கு குபேரா மூவி ரிலீஸ் ஆக போகுது 2025 6ஆம் மாதம் 20. அந்த படத்தை பற்றி நான் இன்றைக்கி கதைக்க போகிறேன். இந்த படம் வந்து ரொம்பவே வேர்ல்டு வைடாக இப்போ ஃபேமஸாக போயிருக்கு. சோசியல் மீடியா ட்ரெண்டிங் ஆகி போகிற படத்தில் இந்த படமும் ஒன்று. நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா திரையரங்குலேருந்து இலங்கையிலேருந்து எல்லா இடத்துலையும் இதை ஒளிபரப்ப போகிறாங்க. இந்த படத்துக்கு ஆடியோ லான்ச் கூட நேற்று கொஞ்சம் முன்னுக்கு நடந்துருந்துச்சு இந்த இசை வீட்டு விழா. இதுலேயும் தனுஷ் நிறைய விஷயங்களை காய்ச்சிருந்தார். இந்த படம் 1000 கோடிக்கு மேலே போகும் அப்படி எடுத்து ஒன்று. அதை பற்றிய விஷயத்தையும் நம்ம வந்து இந்த படத்தில் என்னென்ன கதைக்களம், இந்த படத்தோட நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாம் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குபேரா பணம் பண்ற ஆட்டம், மனசாட்சியோட சண்டை, ஒரு வேற லெவல் பார்வை. சேகர் கம்முலா அண்ணன் டைரக்ஷன்ல நம்ம தனுஷ் அண்ணனோட வேற மாதிரி ஒரு நடிப்புல நாகார்ஜுனா அண்ணனும் நம்ம ரஷ்மிகா மந்தனாவும் சேர்ந்து இன்னைக்கு ஜூன் 20, 2025 ரிலீஸ் ஆகி இருக்கிற குபேரா படம் சும்மா ஒரு கிரைம் த்ரில்லர்னு நினைச்சீங்கன்னா அது தப்பு. இது இன்னைக்கு நம்ம சமூகத்துல பணம், பவர், பேராசை, அப்புறம் நம்ம மனசுக்குள்ள நடக்கிற சண்டை, இதையெல்லாம் பிச்சு உதற ஒரு சினிமா காவியம்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஓடுற இந்த பான்-இந்தியா படம் கொஞ்சம் ஸ்லோவா ஸ்லோ பர்ன் போனாலும் நம்மள சீட் எட்ஜ்ல உட்கார வச்சு யோசிக்க வைக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை உள்ள வச்சிருக்கு. கதை என்னன்னா, ஒரு பிச்சைக்காரன் கோடீஸ்வரனான கதை. குபேராவோட மெயின் கதை என்னன்னா, ஒரு பிச்சைக்காரன் எதிர்பாராத விதமா பெரிய பணக்காரன் ஆகும்போது அவன் வாழ்க்கை எப்படி மாறி போகுதுன்னு காட்டுது. அந்த மாற்றம் அவனுக்குள்ள பேராசை, பெரிய ஆளாகணும்னு ஆசை, அப்புறம் நல்லது கெட்டதுன்னு மனசுல நிறைய கேள்விகளை எழுப்புது. தனுஷ் அண்ணன் பிச்சைக்காரனா இருந்து திடீர்னு பணத்தோட பவர்ல உச்சத்துக்கு வர்ற ஒரு கேரக்டர்ல வாழ்ந்திருக்காருன்னு சொல்லணும். சமூகம், அரசியல், யார் பெரிய ஆளுன்னு சண்டை, அப்புறம் உறவுகள்ல பணம் என்னவெல்லாம் பண்ணுதுன்னு இந்த படத்துல ரொம்ப ஆழமா பேசியிருக்காங்க. இத பாக்குற நம்மள ரொம்ப யோசிக்க வைக்குது. தனுஷ் அண்ணன் இந்த படத்துல சமூகத்தோட சாம்பல் பகுதிகளை, அதாவது நல்லது கெட்டது கலந்த வாழ்க்கை ஆராய்ச்சி பண்ற ஒரு சிக்கலான மனுஷனா வர்றாரு. அவர் எடுத்த முடிவு கதையோட ஆழத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. நாகார்ஜுனா அண்ணன் ஒரு சூப்பரான சார்ட்டர்ட் அக்கௌண்டன்டா பணத்தோட பின்னால இருக்கிற சூட்சுமங்கள் எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆளா அனுபவ நடிப்பால படத்துக்கு பலம் சேர்த்திருக்காரு. ரஷ்மிகா மந்தனா ஒரு ஃபீலிங்ஸான கேரக்டர்ல அவரோட நைஸ் நடிப்பால தனிச்சு தெரியறாரு. ஜிம் சர்ஃப் ஒரு மர்மமான ஆளா இன்டர்நேஷனல் அரசியல் தொடர்புகள் கொண்ட பெரிய வில்லனா வர்றாரு. இவரோட என்ட்ரி படத்துக்கு வேற லெவல் மாஸ் கொடுக்குது. சேகர் கம்முலா அண்ணனோட மேஜிக். சேகர் கம்முலா அண்ணன் ஃபிடா மாதிரி படங்களை எடுத்து தமிழ், தெலுங்கு சினிமா உலகத்துல தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சவர். அவரு படம் எடுக்கிற ஸ்டைல், கதை சொல்ற விதம் எல்லாம் ரொம்பவே நேர்த்தியா இருக்கும். குபேராவுல அவர் ஒரு கிரைம் த்ரில்லரை சமூக விஷயங்களோட கலந்து புதுசா ஒரு பரிமாணத்தை கொடுத்திருக்காரு. படம் கொஞ்சம் மெதுவா போனாலும் அவர் எழுதின கதை, பவர்ஃபுல்லான வசனங்கள், அப்புறம் பக்காவான திரைக்கதை, இதெல்லாம் நம்மள கதையோடையே கட்டி போட்டுடுது. சமூகத்துல நம்ம கவனிக்காம விட்ட நிறைய சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம கண்டிப்பா யோசிக்க வேண்டிய நிறைய நியாய அநியாய கேள்விகளையும் இந்த படம் கேக்குது. சென்சார்ல சில சீன்ஸ் கட் பண்ணி இருந்தாலும் படத்தோட மெயின் கான்செப்ட் எந்த வகையிலும் பாதிக்கப்படலைன்னு சினிமா வட்டாரங்கள் சொல்லுது. கமுலா அண்ணனோட இந்த ட்ரீட்மெண்ட் படத்துக்கு ஒரு கலைத்தனத்தையும் ஆழமான யோசனையையும் கொடுத்திருக்கு.
நடிப்பு ஒரு அசுரனோட மாறுவேடம். தனுஷ் இந்த படத்தோட உயிருன்னே சொல்லலாம். தனுஷ் அண்ணனோட நடிப்பு ஒரு பிச்சைக்காரனா ஆரம்பிச்சு அப்புறம் பவர் மேல ஆசைப்பட்டு பெரிய மனுஷனா மாறுற அவரோட கேரக்டர் தனுஷ் அண்ணனோட நடிப்புக்கு ஒரு புது மைல்கல்னே சொல்லணும். அவரோட உடல் மொழி, ஒவ்வொரு சின்ன அசைவுலையும் காட்டுற டீடைல்ஸ், அப்புறம் கேரக்டர் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாறுதுங்கிறதெல்லாம் சம பாராட்டுக்குரியது. அவரோட 51வது படமான குபேராவுல தனுஷ் அண்ணன் எப்பவும் நடிக்கிற மாதிரி இல்லாம புதுசா ரொம்ப சவாலான ஒரு ரோல்ல தன்னை நிரூபிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு அவருக்கு இன்னொரு தேசிய விருது கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இந்த படம் அவருக்கு இன்னொரு பாக்ஸ் ஆபீஸ் வெற்றியா அமையும்னு சொல்லவே வேணாம். நாகார்ஜுனா அண்ணன் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் நடிப்பால கதைக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட் போட்டிருக்காரு. ஒரு ஸ்மார்ட்டான, கொஞ்சம் சாமர்த்தியமான சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் கேரக்டர்ல அவர் பக்காவா பொருந்தி போறாரு. தனுஷ் அண்ணனோட அவர் வர்ற சீன்ஸ் எல்லாம் ரெண்டு பெரிய நடிகர்கள் போட்டி போடுற மாதிரி ஸ்கிரீன்ல அனல் பறக்குது. ரஷ்மிகா மந்தனா ரஷ்மிகா அவரோட கேரக்டருக்கு தேவையான ஃபீலிங்ஸ அழகா கொடுத்திருக்காரு. சில சென்டிமெண்ட் சீன்ஸ்ல அவரோட நடிப்பு நம்ம மனசுல அப்படியே நின்னுடுது. ஜிம் சர்ஃப் மற்றும் டலிப் தாகில். ஜிம் சர்ஃப் ஒரு மர்மமான பவர்ஃபுல்லான வில்லனாகவும், டலிப் தாகில் கரப்ஷன்ல ஆழமா மாட்டின ஒரு பெரிய ஆளாகவும் சூப்பரா நடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வர்றது கதைக்கு இன்னும் விறுவிறுப்பையும் ஒரு இன்டர்நேஷனல் லுக்கும் கொடுக்குது. டெக்னிக்கல் விஷயங்கள் கண்ணுக்கு ஒரு விருந்து. இசை தேவி ஸ்ரீ பிரசாத் அண்ணன் போட்ட பாடல்களும் பின்னணி இசையும் குபேராவோட ஆன்மான்னே சொல்லலாம். குறிப்பா பிப்பி டும் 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 பாட்டு நல்லா போயிட்டு இருக்கு. அவரோட பின்னணி இசை படத்துல வர்ற ஃபீலிங்ஸான சீன்ஸுக்கும் த்ரில்லர் மொமெண்ட்ஸுக்கும் செம சப்போர்ட் பண்ணுது. ஒளிப்பதிவு நிகேத் பொம்மிரெட்டியோட ஒளிப்பதிவு வேர்ல்டு கிளாஸ். ஒவ்வொரு சீனையும் அழகா ஷூட் பண்ணி கதைக்கு ஒரு தனித்துவமான காட்சி அனுபவத்தை கொடுத்திருக்காரு. அவரோட கேமரா ஆங்கிள்ஸ் எல்லாம் படத்தோட பிரம்மாண்டத்தையும் கதையோட தீவிரத்தையும் அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. எடிட்டிங் கார்த்திகா ஸ்ரீனிவாசனோட எடிட்டிங் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஓடுற படத்துக்கு தேவையான இறுக்கத்தையும் வேகத்தையும் குறைவில்லாம கொடுத்திருக்கு. எந்த ஒரு சீனும் தேவையில்லாம இழுக்கிற மாதிரி தெரியல. கலை இயக்கம் தோட்டாதரணியோட கலை இயக்கம் படத்தோட பிரம்மாண்டத்தையும் கதைக்களத்தோட சூழ்நிலையையும் சூப்பரா பிரதிபலிக்குது. ஒவ்வொரு செட்டும் ஒவ்வொரு பொருளும் கேரக்டர்களோட வாழ்க்கையையும் கதையோட காலத்தையும் ரொம்ப அழகா காட்டுது. விமர்சனம் அப்புறம் வரவேற்பு. ஒரு புது சினிமா அலை. குபேரா படத்துக்கு முதல் நாள்ல இருந்தே பெரும்பாலும் பாசிட்டிவான விமர்சனங்கள் தான் வந்திருக்கு. டைம்ஸ் ஆஃப் இந்தியா மாதிரி பெரிய மீடியாக்கள் எல்லாம் இது பார்க்க அழகா இருக்கு, உணர்வு பூர்வமா இருக்கு, அப்புறம் சூப்பரா டைரக்ட் பண்ணிருக்காங்கன்னு புகழாரம் சூட்டியிருக்காங்க. தனுஷ் அண்ணனோட நடிப்பு, அழுத்தமான கதை, அப்புறம் வேர்ல்டு கிளாஸ் லெவல்ல இருக்கிற காட்சிகள், இதெல்லாம் விமர்சகர்களாலும் ரசிகர்களாலும் ஒரே மாதிரி பாராட்டப்பட்டிருக்கு. படம் கொஞ்சம் மெதுவா போற த்ரில்லருங்கிறதால சில பேருக்கு அதோட வேகம் சலிப்பை ஏற்படுத்தலாம். ஆனா ஆழமான நடிப்பு, விஷுவலா சூப்பரா இருக்கிற காட்சிகள், அப்புறம் அடுக்குமாடி கதை சொல்லும் ஸ்டைல், இதையெல்லாம் விரும்புறவங்களுக்கு இந்த படம் கண்டிப்பா ஒரு விருந்து தான். இது சும்மா ஒரு த்ரில்லர் இல்ல, இது ஒரு slow burn cerebral crime thriller. அதாவது நிதானமா போய் நம்மள யோசிக்க வைக்கிற ஒரு கிரைம் த்ரில்லர். கலெக்ஷன் எதிர்பார்ப்பு. பாக்ஸ் ஆபீஸ் மன்னன் நம்ம தனுஷ். குபேரா படம் தமிழ், தெலுங்குல எடுத்து ஹிந்தில டப் பண்ணிருக்காங்க. பான்-இந்தியா ரிலீஸுங்கிறதால படத்தோட வசூல் எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு.
முதல் நாள் கலெக்ஷன் கிட்டத்தட்ட 7-9 கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கலாம்னு கணிச்சிருக்கிறாங்க. இது தனுஷ் அண்ணனோட போன படமான ராயன் முதல் நாள் வசூலை ரூபா 13.65 கோடி விட கொஞ்சம் கம்மியா இருக்கலாம்னு சில கணிப்புகள் சொல்லுது. ஆனா படத்துக்கு நல்ல விமர்சனங்கள் வந்திருக்கிறதால வாய்மொழி பிரச்சாரம், வேர்ட் ஆஃப் மவுத் மூலமா வரும் நாட்கள்ல வசூல் பிச்சுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. தனுஷ் அண்ணனோட ஸ்டார் வேல்யூ, நாகார்ஜுனா அண்ணனோட பாப்புலாரிட்டி, அப்புறம் சேகர் கம்முலா அண்ணனோட டைரக்ஷன், இதெல்லாம் இந்த படத்தை பாக்ஸ் ஆபீஸ்ல ஒரு முக்கியமான இடத்துக்கு கொண்டு போகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்ல. சுருக்கமா சொன்னா குபேரா ஒரு சினிமா கிளாஸ். குபேரா படம் சும்மா ஒரு பொழுதுபோக்கு படமா மட்டும் இல்லாம சமூகத்தோட ஆழமான பிரச்சனைகளையும் மனுஷங்களோட கேரக்டரையும் பணம் அப்புறம் பவரோட மாயையையும் ஆராயிற ஒரு முக்கியமான படம். தனுஷ் அண்ணன், நாகார்ஜுனா அண்ணன், அப்புறம் ரஷ்மிகா எல்லாரோட நடிப்பும் சேகர் கம்முலா அண்ணனோட சூப்பரான இயக்கமும் சேர்ந்து இந்த படத்தை ஒரு சிறந்த சினிமா எக்ஸ்பீரியன்ஸா மாத்திருக்காங்க. இது கண்டிப்பா சினிமா ரசிகர்களுக்கு ஒரு புதுசா, ஆழமா அப்புறம் சிந்திக்க வைக்கிற அனுபவத்தை தரும்.
இவ்வளோ தான் வீடியோ. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.